இன்றைக்கி கேப்டன் சாருடைய பிறந்தநாள் அவசரம் அவருக்கு மரியாதை செலுத்தக்காக வந்திருந்தேன் ஒரு பாட்டு வந்துட்டு சில பேருக்கு முதல் சூட் ஆகும் அந்த வகையில் வந்துட்டு இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல் யார் என்ற ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்ற பாட்டு புரட்சி தலைவருக்கு அப்புறம் புரட்சி கலைஞருக்கு புரிஞ்சிருக்கு இன்றைக்கி அவருக்கு மரியாதை செலுத்த வந்திருக்கேன் ஒரு சிறந்த தலைவரோடைய பிறந்தநாள் இன்றைக்கி அவர் இல்லைன்னா கூட அவர் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன் நன்றி

அவர்களுடைய பேச்சு சரி ஆனால் தொண்டர்கள் என்ன பண்றாங்கன்னா விஜயகாந்த் அவர்களை இழந்துட்டோம் விஜய் அவர்களை இழந்துடக்கூடாது அப்படின்றத சொல்லி விஜயகாந்தை அவர்களை முன்னிறுத்தி அரசியல் செய்வதே நாகரிகமானதாக நினைக்கிறீங்க அப்படி அவர் அரசியல் பண்ணுறது எனக்கு தெரியல பாஸ் அப்படி அவர் அரசியல் பண்ணது தெரியல

எடுத்து அனுச்சு என் நம்பர் இருக்கா அனுப்பிவிட்டு

இன்னைக்கு கேப்டன் சாருடைய பிறந்தநாள் அவசரம் அவருக்கு மரியாதை செலுத்துக்காக வந்திருந்தேன் ஒரு பாட்டு வந்துட்டு சில பேருக்கு முன்னாள் சூட் ஆகும் அந்த வகையில் வந்துட்டு இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்ற ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்ற பாட்டு புரட்சி தலைவருக்கு அப்புறம் புரட்சி கலைஞருக்கு புரிஞ்சிருக்கு இன்றைக்கி அவருக்கு மரியாதை செலுத்த வந்திருக்கேன் ஒரு சிறந்த தலைவரோடைய பிறந்தநாள் இன்னைக்கு அவர் இல்லைன்னா கூட அவர் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன் நன்றி பேனர் வச்சிருந்தாங்க பேனர் வச்சிருந்தாங்க விஜயகாந்த் அவர்களை முன்னிறுத்தி விஜய்

புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படி இல்லை சார் ஒருத்தர் ஒரு ஒரு காலகட்டத்துக்கு இது பண்ணிக்கிறாங்க அப்படிலாம் எனக்கு தோணலை சார் அப்படிலாம் ஒன்றும் தோணலை ஓகே பூர்த்தி மக்கள் நினைச்சா பூர்த்தி